ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சாளை மீன் குழம்பு தான் வச்சேன். 2 மேஜை கரண்டி தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். நறுக்கிய பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு 7-8 பல் பூண்டு, அப்புறம் அதே அளவு இஞ்சியும் ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். இந்த வெங்காயம் குயிக்காக வதங்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டால் கொஞ்சம் சின்ன எலுமிச்சப்பழ அளவு புளிக்கரைசலும் ஒரு 2-3 குடம்புளியும் ஊற வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இப்போ ஒரு பெரிய தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். தக்காளி தோல் தடிமனாக இருக்கிறதுனால இப்படி நான் அரைச்சி சேர்த்துடுறேன். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டுருங்க. கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசல், ஒரு சின்ன எலுமிச்சப்பழ அளவு புளி கரைசல் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு 4 சிறிய துண்டு குடம்புளி வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன், நான் அதையும் சேர்க்குறேன். ஸோ இது ஒரு கேரளா தமிழ்நாடு இரண்டும் கலந்த ஒரு மீன் குழம்பு, சூப்பராக இருக்கும். அதுவும் மண் சட்டியில் வைக்கிறோம். இது நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டுங்க. தண்ணியாக தான் இருக்கும், நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா மண் சட்டியில் இருக்கும்போது அது தானாகவே கெட்டிப்படும். நல்லா கொதித்து பச்சை மிளகாலாம் வெந்து மேலே மிதந்து வரும்போது சுத்தம் செய்து வச்சுருக்கிற அரை கிலோ சாளை மீனை சேர்க்குறேன் நான். சேர்த்து ஜென்டிலாக அப்படியே மீன் சட்டியை ஒரு உலசு உலசி விட்டுருங்க. அகப்பையால் பரத்தியும் விடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி மேலே சேர்த்து விட்டுருங்க. அப்போ மீன் உடையாதுன்னு சொல்கிறாங்க, அதனால் நான் தண்ணி சேர்த்தேன். மீன் நல்லா வெந்து வரும்போது ஒரு 1/4 கப்பு கெட்டி தேங்காய் பால் ஒரு சுவைக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நறுக்கின மல்லிக்கீரை சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் சேர்க்காமையும் செய்யலாம், அது உங்கள் விருப்பம். அடுப்பை அணைச்சதுக்கப்புறமும் மீன் வந்து எவ்வளோ கொதிக்குது பாருங்கள் குழம்பு. இப்போ சூப்பரான சாளை மீன் குழம்பு ரெடி. நீங்கள் என்ன அரிசி வாங்குறீங்கன்னு கேட்குறீங்க. நான் கதிர் தஞ்சாவூர் பொன்னி புழுங்கல் அரிசி தாங்க. மெயில் செய்தும் கேட்டிருக்கீங்க, ஒருத்தங்க வந்து ஒரு ஷார்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தாங்க. ரைஸ் சூப்பராக இருக்குங்க, பொல பொலன்னு, சுவையும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுட சுட பரிமாறிடலாம். இந்த சாளை மீன் குழம்புக்கு வேறு ஒன்றுமே வேண்டாங்க, சும்மாவே அப்படியே சாப்பிட்றலாம். நான் வந்து சாளை மீன் ஃப்ரையும் வச்சு சாப்பிட்டேன். Thanks for வாட்சிங்.